This video sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping application நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட் போல் எல்லா ப்ராடக்ட்டும் நம்ம BuyMote இ ஷாப்பிங்கில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். பெஸ்ட் ப்ரைஸ், பெஸ்ட் குவாலிட்டியில் நீங்கள் ஒரு ப்ராடக்டை வாங்கணுன்னா கண்டிப்பாக BuyMote is the best place. BuyMote e ஷாப்பிங்க்கான more details என்னோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பேரித்த பழத்தின் நன்மைகள். இஸ்லாம் கூறும் பேரித்த பழத்தின் நன்மைகள் இவ்வளவு இருக்கிறதா? ஒரு சின்ன பேரிச்சம் பழத்தினால இவ்வளவு நம்ம உடல் நலத்துக்கு நன்மை இருக்கிறதா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இஸ்லாம் குறிப்பிடப்பட்டுள்ள பேரித்த பழத்தின் நன்மைகள் என்னென்னு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய வீடியோ யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். மருத்துவம் பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு எந்த நோயையும் அதற்குரிய நிவாரணி அருளாமல் இறக்குவதில்லை. எல்லா நோய்களும் கூறிய மருந்தும் இந்த உலகத்திலேயே உள்ளது. ஸோ இன்றைக்கி நம்ம பேரிச்ச பழத்துக்குள்ள இருக்கிற நன்மை என்னென்னு தான் பார்க்க போகிறோம். பேரிச்ச பழம் விஷம் சூனியத்தில் இருந்து பாதுகாப்பு பெற. ஹசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் தினமும் காலை அஜ்வா பேரிச்ச பழங்களை சாப்பிட்டு வருகிறாரோ அன்றைய இரவு வரை அவருக்கு எந்த விதமான விஷமோ சூனியமோ பாதிக்காது. இரண்டாவது, பிரசவ வேதனை குறைய கர்ப்பிணி பெண்களுக்கு சிறந்தது பேரித்தம் பழம். ஹஸ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரசவ வலியால் அவதிப்பட்டபோது அவர்களுக்கு கூறிய மருத்துவ ஆலோசனையை பற்றி அல்லாஹு அல் குர்ஆனில் கூறும்போது, இப்பேரிச்ச மரத்தின் கிளையை நீங்கள் உங்கள் பக்கம் பிடித்து இழுத்து குலுக்குங்கள், அது பழுத்த பழங்களை உங்கள் மீது பொழியும். அப்பழங்களை நீங்கள் புசித்து இந்த ஊற்று நீரை குடித்து இக்குழந்தையை கண்டு நீங்கள் உங்கள் கண்களை குளிர்ச்சியடைந்து கொள்ளுங்கள். அல் குர்ஆன். மூன்றாவது, விஷத்தில் இருந்து நிவாரணம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஜ்வா பேரிச்சம்பழம் ஸ்வர்க்கத்தின் பழமாகும். அதில் விஷத்திற்கு நோய் நிவாரணமாக உண்டு.
நூல் திர்மிதி, பக்கம் 4, அத்தியாயம் 2, எண் 2666. மூன்றாவது, வறுமை ஏற்படாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எந்த குடும்பத்தில் பேரிச்சம் பழங்கள் இல்லையோ அந்த குடும்பம் பசியால் வாடும். நான்காவது, உடல் எடையை அதிகரிக்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், என்னை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டிற்கு அனுப்பி வைப்பதற்காக எனது தாய் என்னை கொழுக்க வைக்க நாடினார்கள். ஆனால் அவர்கள் விரும்பியது எதுவும் பலனளிக்கவில்லை. எதுவரையெனில் வெள்ளரிக்காயை பேரிச்சம் பழத்துடன் சேர்த்து எனக்கு உண்ணத் தரும் வரையில். அதன் பின்னர் என் உடல் பருமனடைந்து என் தாயார் நாடியது போல் என் எடை அதிகரித்தது. ஆகையால் பேரிச்சம் பழத்தை வெள்ளரிக்காயுடன் சேர்த்து சாப்பிட்டால் உடல் எடை கூடும். ஐந்தாவது, வாய்வு தொல்லை நீங்க. இன்று எம்மில் பலர் வாய்வு தொல்லையால் கஷ்டப்பட்டு கொண்டு உள்ளனர். அவர்கள் அதிகாலையில் பன், பிஸ்கெட், ரொட்டி என்று எதுவும் உண்ணாமல் 11 பேரிச்சம்பழம் வீதம் தினமும் அதிகாலையில் சாப்பிட்டு வந்தால் சில நாட்களிலே வாய்வு தொல்லை நீங்கி நல்ல சுகம் பெறலாம். இதய நோய்க்கு மருந்து. இதய நோய்க்கு சிறந்த மருந்து. அசத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் சுகமுற்று இருந்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை நலம் விசாரிக்க வந்தார்கள். அவர்கள் தனது இரு கைகளை என் மார்புக்கு இடையில் வைத்தார். அப்போதுதான் அந்த குளிர்ச்சியை நான் உள்ளத்தில் உணர்ந்தேன். அண்ணல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ இதய நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளாய். ஹாக்கிமின் சகோதரர் அல் ஹாரித் இப்னு அவரிடம் செல், மருத்துவ சிகிச்சை அளிப்பார். அவர் மதீனாவில் 7 அஜ்வா பழங்களை எடுத்து அவற்றை விதைகளோடு சேர்த்து அரைக்க வேண்டும். பின்னர் அதனை உன் வாயினுள் ஊற்ற வேண்டும் என்று இதய நோய்க்கான சிகிச்சையை அண்ணல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பேரீச்சை மரத்தின் சிறப்பு. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மரங்களில் ஒரு மரம் உண்டு, அது முஸ்லீமை போன்று வளமுள்ளது ஆகும். அதுதான் பேரீச்சம் மரம் ஆகும். இன்ஷா அல்லாஹ் நம் அனைவரும் தினமும் பேரிச்சம்பழத்தை உண்டு நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.